ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு நாட்டு மாட்டு சந்தை எடுத்திருக்கோம் வீடியோ. இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம இப்போ கடைக்கு வந்துட்டா திரும்பவும் நம்ம நாட்டு மாட்டு சந்தைக்கு போயிட்டு திரும்பவும் காணொலி எடுத்து போட போகிறோங்க. ஓகே, நம்ம இந்த காணொலி இப்போ தொடர்ந்து பாருங்க. திரும்பவும் அடுத்த காணொலிக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த காணொலி முடிஞ்ச உடனேயே நம்ம அடுத்த காணொலியானது ஒரு மதியத்துக்கு மேலே அப்லோட் பண்ணுவோம்.
நம்ம சந்தைக்குள்ளே போன உடனேயே முன்னாடி கொஞ்சம் கம்பீரமாக தெரிஞ்ச காளையை ஃபஸ்ட் நம்ம காளைங்கிற பசுமாடு, இந்த பசுமாட்டை நம்ம தான் ஃபஸ்ட்டு போன உடனேயே நம்ம கண்ணில் பட்ட மாடுங்க. இதிலிருந்து தான் நம்மளுடைய காணொலியை நம்ம தொடங்கினோம். இங்கே ரெகுலராக கொண்டு வர ஒரு அண்ணா வரல, அவங்க இன்னைக்கு காணோம். இனிமேல் வருவாங்களா என்னன்னு தெரில. நான் இந்த காணொலி எடுக்கும்போது மணி பார்த்திங்கன்னா 10, 10:30 அந்த ரேஞ்சு, 10:30 10:45 அந்த ரேஞ்சுங்க. 10:45க்குள்ளே அது வரைக்கும் அவர் வரல. அவர் எப்போ வார வாரம் ரெகுலராக வர்றவர் தான். ஆனால் அந்த அண்ணன் இன்றைக்கி வரல. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த காளை, இந்த பசு மாடுகள், காளை காளைன்னு வருது. இந்த பசு மாடுகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கொம்புகள்லாம் நல்லா பிரம்மாண்டமாக கம்பீரமான மாடுகள் இன்றைக்கி சந்தைக்கு வந்துருந்துச்சு. அதான் பார்த்துட்ருக்கீங்க. அங்கே நம்ம காணொலியை பார்க்குற சிலர் வந்திருந்தாங்க. அதை அவங்க எதுவும் கேட்கல, இருந்தாலும் அவங்க பேசிக்கிட்டதை வச்சு அவங்க நம்ம காணொலியை பார்க்குறாங்க அப்படின்ற மகிழ்வு இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நம்ம சந்தைக்குள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இருக்குது அப்படின்றது அவங்க பேச்சில் இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வரைக்கும் மகிழ்ச்சி. காளையை விட பசுமாடுகள் நல்லா சீற்றத்துடன் இருக்குதுங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. காளை இந்த பசுமாடுகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாலே அதையெல்லாம் வளர்த்தணும் அப்படின்ற ஆசை வந்துடும். அந்தளவுக்கு வந்துட்டு நம்ம மாட்டு சந்தை எடுக்க எடுக்க நம்மளை அறியாமல் நம்மளை அதுக்குள்ளே ஈர்க்குது. அந்த மாதிரி தான் சொல்லணும். இவ்வளோ நாள் நான் மாடு இப்படின்னு தலையை சிம்பிச்சுன்னா ஓ இடிக்கிறதுக்கு தான் வருதோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆக்சுவலாக அது கிடையாது. அது தன்னுடைய உடம்புல இருக்கிற பூச்சிகளை விரட்டுறதுக்கு தான் பண்ணுது அப்படின்றது இப்போ நான் வீடியோ காணொலி எடுக்கிறதுக்கு போகும்போது இந்த மாதிரியான சமயங்களில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாடுகளுடன் நம்ம பழகும்போது தான் அதை பற்றின புரிதலே வருது. 10, 10:30 வரைக்கும் மாடுகள் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா நான் வெளியில் வர சமயத்தில் இந்த மாதிரி வாகனங்களில் மாடுகள் வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் திரும்பவும் போய் காணொலி எடுப்பேன். அப்போ உள்ள எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
பொங்கல் சமயத்தில் மாடுகள் அதிக அளவில் இருந்துச்சு. இப்போவும் அதிக அளவில் தான் இருக்குது. காலையிலேயே பொங்கல் சமயத்தில் அதிக அளவில் மாடுகள் வந்துருச்சு. ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா சந்தையில் இருக்க இருக்க நேரம் ஆக ஆகத்தான் மாடுகள் வந்துட்டுருக்கு. அதை நம்ம காணொலி எடுத்துருக்கோம். இதாக பாருங்கள், இன்னொரு வண்டி வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம கிளம்புற சமயத்தில் 3 வண்டிக்கு பக்கத்தில் வந்துருச்சுங்க. நாங்கள் கடையில் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றனால கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு கிளம்பி வந்துட்டேன். வெயிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னோம்னா இன்னும் மாடுகளை நம்ம காணொலி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டபுள் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் ஆச்சு. இப்போது கொஞ்ச நேரம் காலையில் கொஞ்ச நேரம் எடுத்தாச்சு. திரும்பவும் அப்புறமா போனோம் அப்படின்னோம்னா அதுக்கப்புறமா வந்த மாடுகளை எல்லாம் நம்ம காணொலி எடுக்க முடியும். அப்போ எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு, எவ்வளோ மாடுகள் வெளியில் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை தெளிவுபடுத்திக்கலாம். அதனால் நம்ம 2 முறை காணொலி எடுப்பது அப்படின்றதும் நல்லதுக்கு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பசு மாடு எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். மாடுகள் ஒன்றுடன் ஒன்று தங்களை பேசிக்கொள்ள முயலுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சந்தைக்கு வரும்பொழுது மட்டுமே மாடுகள் ஒரு மாடுக்கும் இன்னொரு மாடுகளுக்குமான தொடர்பு ஏற்படுது. அதை மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள் இல்லையா? நம்ம காணொலி எடுக்கும் பொழுது அந்த மாடுகள் பேசிக்கொள்வது போன்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டி, அந்த மாட்டுடைய கண்ணுக்குட்டி தான் இங்கே பாருங்கள். இது ரெண்டும் வேறு வேறு உரிமையாளருடையது. மாடுகள் தங்களுக்குள்ள தொடர்பு கொள்ளுது. அங்கிருந்து நம்ம அந்த மாடுகள் கிளம்பிருச்சு அப்படின்னா திரும்ப சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவு தான். 2024 அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை AET பள்ளி வளாகத்தில் வந்து மாடுகளுக்கான
காளைகளுக்கான அழகு போட்டி.
அழகு போட்டி வந்து நடக்குதுங்க. மாடுகளுக்கான அழகு போட்டி அது வந்து 25/2/2024, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா பெருந்துறையில் AET பள்ளி வளாகத்தில் வந்து நடக்குது. இது இன்னொரு அண்ணா தான் இந்த நோட்டீஸ் வச்சுருந்தாங்க. நல்ல வேளை அவர் வச்சுருந்ததுனால நான் பார்த்துட்டு வாங்கி வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக அடுத்த வாரம் நம்ம வந்துட்டு அங்கே போகணும். ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்துச்சுனாலும் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக முடிச்சுட்டு போகிற மாதிரி பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வாரம் போய் நம்ம அந்த காணொலி எடுக்கலாம். மாடுகள் காளைகளுக்கான அழகு போட்டி கண்டிப்பாக அனைவரும் சென்று கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் காளைகள் இருக்குது அப்படின்னாலும் பிடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக அங்கே போயிட்டு உங்களுடைய காளைகளை ஜெயிக்க வைங்க. அழகாக அலங்கரிச்சிட்டு போங்க. கொம்புகளை வர்ணம் தீட்டியோ அல்லது அதை அழகுபடுத்தியோ எடுத்துகிட்டு போங்க. நம்ம அடுத்த வாரம் கண்டிப்பாக அங்கே போய் காணொலி எடுக்கலாம். இப்போ நம்ம வெளியில் கிளம்புற சமயத்தில் திரும்பவும் நம்ம தொடங்கின இடத்துல முதல்ல தொடங்கின அந்த மாட்டை விலை பேசுகிறதுக்கு வந்தாங்க. அதைத்தான் நம்ம இப்போ காணொலி எடுத்துகிட்ருக்கோம். எத்தனை பல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. இந்த வாரம் பேரம் பேசி விலை யாரும் இது வரைக்கும் பேசலை. நான் அவங்க பக்கத்துலேயும் போய் ரொம்ப நேரம் நின்னோம்னா தான் அவங்க என்ன கன்வர்சேஷன் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். அந்தளவுக்கு நம்ம போய் பக்கத்தில் நிற்கலாம். ஓகே கைஸ், நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.